Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தத்து அழுந்தல், பாடல் 3.
ஐய, நின்னது அல்லது இல்லை, மற்று ஓர் பற்று, வஞ்சனேன். பொய் கலந்தது அல்லது இல்லை, பொய்மையேன். என் எம்பிரான். மை கலந்த கண்ணி பங்க, வந்து நின் கழல்கணே. மெய் கலந்த அன்பர் அன்பு, எனக்கும் ஆக வேண்டுமே.
பொழிப்புரை. ஐயனே, என் தலைவனே, மை தீட்டிய கண்களை உடைய உமையம்மையை ஒரு பாகத்தில் உடையவனே, உன்னுடைய ஆதரவன்றி வேறோர் ஆதரவு இல்லை. வஞ்சகத்தையுடைய யான் பொய்யோடு கூடியிருப்பதன்றி மெய்யோடு கூடியிருத்தல் இல்லை. ஆகையால் யான் பொய்மையை உடையவனே ஆகின்றேன். ஆயினும் உன் திருவடி நிழலிலே சேர்ந்து மெய்யான பேற்றைப் பெற்ற மெய்யன்பரது அன்பு போன்ற அன்பு எனக்கும் உண்டாதல் வேண்டும்.
திருவாசகம், திருச்சதகம், Immersing in Happiness, Song 3. Meaning, O Lord, I, a cheater, have no refuge but you. I do not know how to say anything but lies. I lie, yet you are my Lord. You share half of your body with your wife, whose eyes are smeared with kohl. I want to love you the same way as your true devotees, and worship your feet.